அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உக்துலு ஷுயூஹல் முஷ்ரிகீன் வஸ்தஹயூ ஷர்ஹகும். போர்க்களத்தில் எதிரிகளை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது இந்த எதிரிகளில் வயது கூண்டவங்களை நீங்கள் கொன்னுருங்க, வாலிபர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். கொஞ்சம் வயசு கூட இருக்கக்கூடியவங்களை நீங்கள் எதிர்த்து போராடி அவர்களை வீழ்த்தி விடுங்கள். வயது குறைந்து இருக்கக்கூடிய வாலிபர்களை, இளைஞர்களை நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை கேட்டுவிட்டு இதற்கான பொருள் புரியலை. ஏன் இந்த மாதிரி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயோதிகர்களை நீங்கள் கொன்றுங்க, வாலிபர்களை விட்டுருங்க அப்படின்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு புரியலை அவங்களுக்கு. சால்து அபி அன் தப்சீரி ஹாதல் ஹதீஸ், அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய தகப்பனார்கிட்ட இது குறித்து நான் விளக்கம் கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் இந்த வார்த்தைகளை சொன்னார்கள், அதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இப்படி சொன்னார்கள் என்றால், அஷ்யூஹு லா யகாது ஐ யுஸ்லிம, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள்தான், இஸ்லாமிய சிந்தனைக்கு எதிரான சிந்தனை உடையவர்கள்தான், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள்தான், முஸ்லிம்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு களம் இறங்கியவர்கள்தான். இருந்தாலும் ஏன் வாலிபர்களை விட சொன்னாங்க, கொஞ்சம் வயசு கூண்டவங்களை கொல்ல சொன்னாங்க அப்படின்னா, வயசு கூண்டவங்க இஸ்லாத்தை அவர்கள் ஏற்பதற்கான வாய்ப்பு இல்லை. லா யகாது ஐ யுஸ்லிம, அவங்க இஸ்லாத்துக்கு வர்ற வாய்ப்பு இல்லை. ஆனால் ஷாப்பு, ஒரு வாலிபன் இஸ்லாத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் இருக்கிறது, அதனால் அவனை விட்டுருங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த நபித்தோழர் குறிப்பிட்டார்கள். பொதுவாகவே வயது மூத்தவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு வைராக்கியம் இருக்கும், ஒரு பிடிவாதம் இருக்கும், தன்னுடைய பழைய நிலைமையை விட்டு தர மாட்டார்கள். என்னுடைய மூத்தோர்கள் செஞ்சது, முன்னோர்கள் செஞ்சது அப்படின்னு சொல்லி அதை கெட்டியாக பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வயோதிகர்கள்ட்ட இருக்குது. வாலிபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. புதுசாக ஏதாவது சொல்லும் பொழுது அதை காது கொடுத்து கேட்பார்கள். நம்ம கூப்பிடுற திசைக்கு அவங்க வர்றதுக்கு தன்னை தயார்படுத்தி கொள்வார்கள். அந்த ஒரு சூழல் வாலிபர்கள்ட்ட இருக்குது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவங்க இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால் நீங்கள் அவங்க மேலே இரக்கம் காட்ட வேண்டாம். வாலிபர்கள் அவர்கள் புதுமையை விரும்பக்கூடியவர்கள், இஸ்லாத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவங்கள விடுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு ரொம்ப ஆழமாக சிந்தித்து விளங்க வேண்டிய பல்வேறு செய்திகள் இருக்கிறது. இந்த ஹதீஸை நான் மேற்கோள் காட்டியதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வாலிபர்கள் மீது அதீத அக்கறை இருந்தது. எல்லோரையும் அக்கறை கண்ணோட்டத்தோடு தான் பார்த்தார்கள், எல்லோர் மீதும் கவனம் செலுத்தினார்கள். என்றாலும் வாலிபர்களை, இளைஞர்களை அதிகம் அவர்கள் தன்னுடைய பார்வைக்குள் வைத்து கொண்டார்கள். தன்னுடைய வாழ்வின் எல்லா அம்சங்களிலும் வாலிபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன் வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னோடு சேர்த்து கொள்வார்கள். செய்கின்ற ஆலோசனைகளில், சமூக பணிகளில், போர்க்களங்களில், வகியை எழுதக்கூடிய உயர்வான காரியங்களில் வாலிபர்களைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவர்களிடத்திலே துடிப்பு இருக்கும். அந்த இளமையில் இருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு வலிமை, ஆற்றல் இருக்கும். எதை கொடுத்தாலும் அவங்களால செய்ய முடியும். ரெண்டாவது, வாலிபர்களை நாம் கூட வச்சிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பாதை மாறி போயிடுவாங்க. இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னு சொன்னால், வாலிபர்களை சேர்த்துக்கவே மாட்டேங்கிறோம். எந்த விஷயத்துலையும் கூட வச்சிக்க மாட்டோம். அவங்களாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கி விட்டுருவோம். இதனால தான் இன்றைக்கு வாலிபர்கள் பாதை மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒரு பாதையில் போனால் அவன் வேறு பாதையில் போகிறான். ஏன்னா நம்ம கூட வச்சுக்கிறதே இல்லை. அவர்களிடத்தில் அந்த பிடியை நாம் விட்டு விட்டோம். அதனால் அவர்கள் கலண்டு வேற எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுடைய அந்த பிடியை கட்டியாக பிடித்து வைத்து கொண்டார்கள். அதனால் அவங்கள சுற்றி எப்பவுமே வாலிபர்கள் இருந்தாங்க. பாதை மாறி போகாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த சத்திய பாதையில் எல்லா விஷயங்களிலும் உடன் இருக்கக்கூடியவர்களாக வாலிபர்கள் இருந்தார்கள். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முன்னிலைப்படுத்தினாங்க எல்லா விஷயங்கள்லையும். பொதுவாகவே மூத்தவர்கள்ட்ட அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். மூத்தவர்களுக்கு அனுபவம் கூட இருக்கும். ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் வாலிபர்கள்ட்ட ஆற்றல் இருக்கும், வலிமை இருக்கும், உற்சாகம் இருக்கும். ஆனால் எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி நாம் தனித்தனியாக இருக்கிறோம். மூத்தவர்கள் தனியாக ஒரு டீமாக இருக்கிறோம், வாலிபர்கள் தனியாக அவங்க ஒரு டீமாக கோஷ்டியாக இருக்கிறாங்க. நமக்கு ஆலோசனையெல்லாம் தெரியும் எப்படி செய்யணுன்ட்டு. ஆனால் செய்கிறதற்கான ஆற்றல் இல்லாதனால பேசிக்கிட்டே இருப்போம். அதை இப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்போமே தவிர அந்த காரியங்கள் நடக்காது. ஏன்னா கூட சப்போர்ட்டுக்கு வாலிபர்கள் இல்லை. வாலிபர்கள்ட்ட ஆற்றல் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, ஆனால் சரியான பாதைக்கு கொண்டு செல்வதற்கான வழிகாட்டுதல் அவங்கள்கிட்ட இல்லை. அதனால் எங்கேயோ போயிட்டு இருக்கிறான். தன்னுடைய வாலிபத்தை வீணான காரியங்களில் அவன் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான். ரெண்டு பேரும் கரம் கோர்க்கிற பொழுது, சேர்த்து இணைந்து பயணிக்கிற பொழுது பல்வேறு ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்ய முடியும், பல்வேறு சாதனைகளை புரிய முடியும். இந்த வரலாறு நமக்கு சான்றாக இருக்கிறது. பல கட்டங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளம் வாலிபர்களை முன்னிலைப்படுத்தினார்கள்.
ரோமர்களை எதிர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை தயார் பண்ணாங்க. தன்னுடைய மரண நேரம் நெருங்குகின்ற அந்த நேரத்தில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் வஃபாத்தானாங்க, நமக்கு தெரியும். கரெக்டாக அதற்கு ஒரு மாதம் முன்னாடி சஃபரில் இது நடக்குது, சஃபரில் நடக்குது. ரோமானிய பேரரசை எதிர்த்து ஒரு படையை தயார் செய்கிறாங்க. அந்த படைக்கு உசாமா என்று சொல்லப்படுகின்ற 16 வயசு வாலிபரை தளபதியாக நியமித்தாங்க. இவர் தான் தளபதி அப்படின்னாங்க. எல்லோரும் எதிர்ப்புனா நேரடி எதிர்ப்பு தெரிவிக்கலை, இப்படி இந்த சின்ன வயசு பிள்ளைய வந்து தளபதி ஆக்கணுமா அப்படின்னு சில பேர் கருத்து சொன்னாங்க. எவ்வளோ பெரிய ரோமானிய பேரரசு அப்படிங்கிறது பெரிய வல்லரசு நாடு. அந்த வல்லரசு நாடை எதிர்த்து போராடுவதற்கு ஓரளவுக்கு அனுபவம் இருந்தால் தானே வந்து அவங்களை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு தெரியும். படையை வழிநடத்துவதற்கான அந்த ஆற்றல் வேணும், வலிமை வேணும். அது வந்து மூத்தவர்களுக்கு அது ஓகே, சின்ன பிள்ளையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள் சொல்லப்பட்டது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதற்கு முன்னால் இவருடைய தகப்பனார் ஸைத் இப்னு ஹாரிசாவை ஒரு படைக்கு தளபதியை அனுப்பும் பொழுதும் சில பேர் கருத்து சொல்ல தான் செஞ்சீங்க, அதனால் இது புதுசு ஒன்றும் இல்லை, அதனால் இவர் விஷயத்துலையும் கருத்து சொல்கிறீங்க, நான் இவரை தான் அனுப்புவேன் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். ஆனால் அந்த படையை அனுப்புவதற்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்க வஃபாத்தாகிற அந்த நிலை வந்து விட்டது, வஃபாத்தாயிட்டாங்க. இந்த படை இன்னும் புறப்படலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடுத்த ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். இப்போ அந்த ரோமானிய பேரரசை எதிர்த்து படையை அனுப்ப வேண்டும். அப்பொழுதும் அதே கருத்து வருது, இவர் அனுப்பணுமா, ஒரு சின்ன பிள்ளையாச்சே அப்படின்ட்டு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள், இல்லை, நான் இவரைத்தான் அனுப்புவேன், உசாமாவை தான் அனுப்புவேன். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் தயார்படுத்திய ஒரு படை, அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு தளபதி, எக்காரணத்தை கொண்டும் உசாமாவை நான் மாற்றி அந்த இடத்துல வேறொருத்தரை நிறுத்த மாட்டேன், உசாமாவைத்தான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்து அந்த படையை உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைமையில் அனுப்பி வைத்தார்கள். அந்த படை ரோமானிய பேரரசை எதிர்த்து போராடி வெற்றியோடு திரும்பி வந்தது என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. பல்வேறு கட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாலிபர்களை முன்னிலைப்படுத்தினார்கள், தன்னுடன் வைத்து கொண்டார்கள். அதனால் பல ஆக்கப்பூர்வமான செய்திகளை, காரியங்களை அவர்கள் செய்து சாதனை படைத்தார்கள். அவங்களாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க என்று அவர்களை ஒதுக்கி விடுகிறோம், அல்லது அவங்க ஒத்து வரமாட்டாங்க, அவங்களுக்கு இந்த பக்குவம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் அவங்கள முன்னிலைப்படுத்துவதற்கு யோசிக்கிறோம். பக்குவம் இருக்காது தான், அவங்கள நாம் தயார்படுத்தணும். நமக்கு அனுபவம் இருக்கிறது, ஒரு காரியத்தை எப்படி செய்யணும் நமக்கு தெரியும். அப்போ அந்த காரியங்களை அந்த விஷயங்களை அவங்களுக்கு புரிய வச்சு அதை சொல்லி கொடுத்து அவர்களை தயார்படுத்த வேண்டிய ஒரு கடமை பொறுப்பு நமக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பயிற்சி கொடுக்கப்பட்டவர்கள் ஏராளம் பேர் பயிற்சி கொடுக்கப்பட்டவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில் குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய மிக உயர்ந்த பொறுப்பை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கையில் கொடுத்தாங்க. அதை அவர்கள் சரியாக செய்தும் காட்டினார்கள். நம்ம வரலாறு நமக்கு தெரியும். 18 வயசு தான் அவங்களுக்கு. 18 வயசு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாலிபருக்கு இவ்வளோ பெரிய காரியத்தை எப்படி செய்ய முடிஞ்சிச்சு? குர்ஆன் எங்கெங்கேயோ இருந்துச்சு. குர்ஆன் அவர்கிட்ட கொஞ்சம் 2000, இவர்கிட்ட ஒரு 2000, அவர்கிட்ட ஒரு 2000, இப்படியே வந்து அங்கங்கே பறந்து கிடந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எல்லாரையும் போய் சந்தித்து அவங்கள்ட்ட அந்த ஆயத்தை வாங்கி அதை பதிவு பண்ணி அதை மொத்தமாக 30 ஜுசுவையும் மொத்தமாக நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது சாதாரண காரியம் அல்ல. அந்த காரியத்தை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்தார்கள். அந்த ஒரு 18 வயசில் அவருக்கு அப்படி ஒரு திறமை எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் பயிற்சி கொடுக்கப்பட்டவர். 10-12 வயசில் அவங்களுடைய தாயார் ஸைத் இப்னு சாபித் அவர்களை பெருமானாட்டை வந்து கொண்டு விடும் பொழுது ஒவ்வொரு சின்ன சின்ன பணிகளை அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றுனாங்க. அவங்களுக்கு பயிற்சிகளை கொடுத்தாங்க. முதல்ல வந்து யூதர்கள் பேசக்கூடிய பாஷையை கற்றுட்டுவான்னு சொன்னாங்க. அதை எழுத படிச்சுக்கன்னு சொன்னாங்க. அதை அவர் படிச்சுட்டு வந்தார், கற்றுக்கிட்டு வந்தார். அதுக்கு பிறகு தனக்கு மொழிபெயர்ப்பாளராக அவரை வைத்து கொண்டார்கள். தூதர்கள் வருகிற பொழுது, வெளியூர் வாசிகள் வருகிற பொழுது, யூதர்கள் வருகிற பொழுது அவங்களோடு பேசுவதற்கு இவரை தன் உடன் வைத்து கொண்டார்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி கொடுத்து கடைசியில் வஹி எழுதக்கூடிய ஒரு உயர்ந்த பணியை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை பயிற்றுவித்து பயிற்றுவித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் மிகப்பெரிய ஒரு பயிற்சி கிடைச்ச காரணத்தினால்தான் அந்த குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய மகத்தான பணியை அவரால் செய்ய முடிந்தது என்று பார்க்கிறோம். அதனால் வந்து வாலிபர்களுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு நாம் அவங்கள விடுறதுனால தான் இன்றைக்கி பல காரியங்கள் இன்றைக்கி சமுதாயத்தில் நடக்காமையே போயிடுது. அவங்களும் வழி தவறி போயிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி வாலிபர்களை தன் உடன் வைத்து கொண்டு பல்வேறு சாதனைகளை ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்தார்களோ அந்த மாதிரி நாமளும் செய்யணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாலிபர்களும் அனுபவத்திலும் முதிர்ச்சியிலும் இருக்கக்கூடிய வயோதிகர்களும் இணைந்து சமுதாயத்தில் பல்வேறு சேவைகளை ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்வானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.